எப்ப பார்த்தாலும் சரக்கு சரக்குன்னுட்டு ஏன் இப்படியெல்லாம் பேசுறீங்க? என்னை பார்த்தா உங்க உங்களுக்கு பாவமா தெரியலையா?
வனரோஜா சிஸ்டர் டேடிமா, வனரோஜான்னு எங்க கேள்விப்பட்டிருக்கேம்மா?
ஆ ஆ ஓகே சீனா, நீ சொல்லிட்டுனா ப பங்கு வச்சு நான் விட. பவீன்குமார் சொல்லு பவீன், என்ன ரீசன் சொல்றது நான் சொல்லுங்க. தலை for the reason.
பக்துருதீனா என்ன பேர் பாரு, பக்ருதீனா? Okay brother, thank you. Good mo Prabhakara Prabhakar good night பா.
Today mutton fish.
இது கார்த்திக் ஹாய்.
ஐயோ சாமி, மட்டன் சாப்பிடக்கூடாதான், சிக்கன் தான் சாப்பிடக்கூடாது சொன்னாங்க. மட்டன் சாப்பிட்டா கூட மண்டையை போட்டுடுறாங்களாமே, இன்னைக்கு போட்டிருந்தாங்க யூடியூப்ல.
இது அப்படியா?
ஆமா,
அப்படியா? மணி
மட்டன் கூட ரொம்ப டேஞ்சரா.
மணிகண்டன் அப்படியா? சரி, இப்போ ஒரு முழம் வாங்கி வச்சுக்கோங்க.
பவீன் கேள்விப்பட்டியா இல்லையா?
தேவா சொல்லுங்க, குட் நைட் பா. Okay Ruban hi, good night.
ah ஆமா Pavinkumar அப்படி சொல்லு பவீன்குமார், எல்லாரையும் லைக் போட சொல்லு பவீனு. இந்த பாஸ்கரே லைக் போடாம தான் பார்த்துன்னு இருக்காரு. பாஸ்கரா உள்ள மறைஞ்சிருந்த வரைக்கும் போதும், வெளியில வாங்க தொப்பு கட்டின்ட்டு வந்து தலையை காட்டுங்க, ஒரு லைக்கை போடுங்க.
Tamil serials சாப்பிட்டேன்ப்பா. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? இங்கே நல்லா மழை பெஞ்சு பயங்கர கூலிங்காக இருக்கு. சாப்பிட்டேன்ப்பா ராணி, நீங்கள் சாப்பிட்டீங்களா?
ரெண்டு வாட்டி டமால் டமால்னு அடிச்சிங்கன்னா உங்க ஃபோனை அங்கே இருபது லைக் ஆகும்.
ஹாய் டிப் டாப் ஹாய்.
யார் போடலையோ அவங்க போட்டுருங்க. ஓகே
ஏ தமிழ் மாசே காஜி பிடிச்ச கம்மநாட்டி வெளில போடா.
ஓகே. மட்டன் பாவம் நண்டு ஃபிஷ் இங்கே.
எதுக்கு என்ன நீ தேடி பார்த்தா மன்மதன்?
ஓ அப்படியா? எறாலாம் சாப்பிடாதீங்க.
ஏன்டா?
எறா சாப்பிட்டாக்கா எறா மாதிரி சுருட்டுப்பாங்க. நிஜமாதான். மட்டன் சாப்பிட்டா ஆடு மாதிரி கத்துவாங்க. ஃபிஷ் சாப்பிட்டா மீன் மாதிரி போவாங்க.
என்னென்ன சொல்கிறான் பாத்தியா? Thank you tip top, thank you.
நீந்தி தரையில கூட இப்படிதான் நீந்தி போவாங்க மீன் சாப்பிட்டா.
ம் ம்
என்னது அண்ணா பவீன்குமார்? புரியலையே, எந்த இடத்துல விட்டான்னுட்டு பவீனே. இப்ப திடீர்னு இப்படி சொன்னா நான் என்ன எதாவது சொல்றது?
மறந்து விட்டேன் ஐயா, மறந்து விட்டேனா?
போயிட்டு வரேன், டாடா பாய் சோனியா.
அது பெரிய குற்றம் என்று சொல்கிறார்கள்.
ஐயையோ, கடைசி வரைக்கும் நம்ம லைவ்ல இருப்பீங்கன்னு பார்த்தேன்.
என்னடா வாழ்க்கை, என்னடா உலகம்? உங்க பேர் சொல்லுங்க.
கிளம்புறீங்களா? சரி போயிட்டு வாங்க, டாடா.
சாப்பிட்டேன் பிரபாகர், நீங்க சாப்பிட்டீங்களா? வினோத் கண்ணன் ஹாய். சுரேஷ் ஹாய். யார் பாருங்க?
நிஜமா தான் பவீன், மட்டன் சாப்பிட்டாலும் ம மண்டே போடுறாங்களாம்.
கார்த்திக் துபாய்ப்பா. நீங்க எங்க இருக்கீங்க?
உண்மையை தான் சொல்றேன். செக் பண்ணி பாரு, யூடியூப்ல போட்டு பாரு. யூடியூப்ல.
இறந்து போயிருக்கிறாங்க. அப்புறம் எப்படி இறக்காம சொல்ல மாட்டாங்கல்ல?
அது தெரியல. என்னன்னு தெரியல.
நிஜமாதான் பாபின்.
திருநெல்வேலி.
மட்டன் சாப்பிட்டுட்டு இறந்துட்டு இருக்காங்க.
திருநெல்வேலி அல்வா.
அதாவது அன்னன்னைக்கு வெட்டுறது அன்னன்னைக்கு சாப்பிட்டா பர பரவாயில்ல. ஒரு வாரம் வரைக்கும் வச்சுன்னு சாப்பிட்றாங்க.
ஓ அப்படியா சதீஷ்?
அப்படி இருந்தா என்ன ஆகும் சொல்லு?
Okay brother.
நீ சொல்லு பவின். சீனா, எதுக்கு இன்னும் நம்புறீங்களான்னு போட்டிருக்க சீனா. நான் நம்புறேன். எந்த சேனலை நம்பணும் நம்பக்கூடாதுன்னு எனக்கு தெரியும்.
Fake I D பே டேஷுங்களா ஏன்டா உயிரெடுக்கிறீங்க?
ஆமா, ஃப்ரெஷ்ஷாக சாப்பிடணும்.
ராஜேந்திரன் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
அதே ஒரு ஒன் வீக்கா வச்சுன்னு இருக்காங்க பாரு சேல் ஆகாம.
ராக்கெட் ராஜேந்திரன் நல்லா இருக்கீங்களா?
அதை மட்டும் வாங்கவே வாங்காதீங்க. ஏன்னா நம்ம காசு கொடுக்குறோம் அவங்க அவங்களுக்கு சும்மா ஒன்றும் தரல.
இங்கேயாப்பா இப்பதான் ஏழு மணிப்பா.
அதனால ஃப்ரெஷ்ஷாக சாப்பிடுவோம்.
யார சொல்றீங்க சதீஷ்? புரியல. நல்லா என்ன சாப்பிட்டீங்க ராக்கெட் ராஜேந்திரன்? என்ன சாப்பாடு? முதல் லைவ் நம்ம லைவ் பார்க்கறதா இருந்தா லைக்கை போட்டு ஐடியா ஃபாலோ பண்ணிக்கோங்க.
என்ன செவ்வாய் கிரகம் போயிட்டு வந்தாரா இல்லையா? ராக்கெட் ராஜேந்திரன் செவ்வாய்க்கு போயிட்டு வந்தாரா இல்லையா கேளு.
புரியல சதீஷ், எதுக்கு அப்படி சொல்றீங்க? ஹாய் ராஜ். உப்புமா மிகவும் தப்புமா. Fried rice okay. வாமா எஸ்கே சரண்யா, நமஸ்தே, எப்படி இருக்கே?
ம். ஆமா.
சாப்பிட்டியா? ஹாய் முத்துமா.
டைம் ஆச்சு மேடம். ஒன்பது மணி ஆகுது.
ஏம்மா?
இது இப்போ ஷார்ட்ஸ் போடல.
ఒక్క సేపు పవని.
அப்படியா?
சுமேஷ் ஹாய்ப்பா. குட் நைட் அக்கா. Good night Arumugam. Hi S K.
எனக்கு இப்பயே மூச்சு திணறுது.